விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வரும் போல தெரியுதுங்க. வார ஆரம்பத்திலேயே சோம்பேறித்தனம் குடிகொண்டு எந்த ஒரு வேலையும் செய்ய பிடிக்காம முயற்சியின்றி மந்தமான ஒரு போக்கே காணப்பட்டு வருவதற்குத்தான் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது என்று சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது பிரச்சனைகள், தொந்தரவுகள் தேடி வந்து சேருவதற்கும் எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்து கொண்டே போவதற்கும் தான் சந்தர்ப்பம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே உங்களுக்கு வரவேண்டிய பணம், பழைய பாக்கிகள் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய விஷயங்கள் எதுவும் சாதகமாகாமல் காலம் தள்ளி போகிறதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. தண்டத்துக்குன்னாலும் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதி இரண்டு நாட்கள் பணம் ஒரு நாட்கள் ஆகும்.